தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவித்துள்ள கிராம காங்கிரஸ் மறுசீரமைப்பு திட்டத்தின்படி மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் அண்ணாநகர் தொகுதி 2வது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டியின் கட்டமைப்பை வலுப்படுத்துகின்ற வகையில் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளில் முறையாக தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், செயலாளர், செயற்குழு உறுப்பினர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பரிந்துரைக்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை இன்று காலை சத்தியமூர்த்தி பவனில் சர்க்கிள் தலைவர் MR Ezhumalai தலைமையில் அண்ணாநகர் தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான R Srinivasan மற்றும் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மத்திய சென்னை மாவட்ட தலைவருமான N Rangabashyam ஆகியோர் முன்னிலையில் இயக்க மறுசீரமைப்பின் மாவட்ட பொறுப்பாளர்கள் லட்சுமி ராமச்சந்திரன், விஜயன், ஜோதி ஆகியோரிடம் வழங்கினர். இந்நிகழ்வின் போது கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன், வட்ட தலைவர்கள் கார்டன் AS Krishnan, SA Shanmugam, ராகுல்காந்தி, மாவட்ட செயலாளர் பூக்கடை தேவேந்திரன், மாவட்ட பொறுப்பாளர் லெனின் குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.